1997 ஜூலை 30ஆம் தேதி முருகேசன் உட்பட கிட்டத்தட்ட 7 பேர் ஜாதி வெறியர்களால கொலை செய்யப்பட்ட நாள். பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திற்கு கீழே ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மாதிரி பல பதவிகள் சுழற்சி முறையில பட்டியலினத்தவர்களுக்காக ஒதுக்கப்படும். அதன்படி 1996ஆம் ஆண்டு தேர்தலில் கூலி தொழிலாளியான முருகேசன் மற்றும் பலர் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவிகளுக்காக போட்டியிட்டு வெற்றியும் பெறாங்க. பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒருவர் பஞ்சாயத்து அலுவலகத்துக்குள்ள நுழையிறது அதுதான் முதல் முறையா இருக்கு. இதை பொறுக்காத சாதி வெறியர்கள் தொடர்ந்து அவர்கள் அலுவலகத்துக்குள்ள செல்ல விடாம பல இடையூறுகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது சம்பந்தமா முருகேசன் தலைமையில எல்லோரும் சேர்ந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துட்டு அன்னைக்கு இரவே அவங்க ஊருக்கு திரும்பி போறாங்க. அவங்க ஊருக்கு திரும்பி போகும்பொழுது பல பேர் அந்த பேருந்தை மறிக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே பல பேர் அந்த பேருந்துக்குள்ள பூந்து முருகேசன் உட்பட 7 பேரை சரமாரியா வெட்டி கொல்றாங்க. அதுலயும் முக்கியமா முருகேசனுடைய தலை துண்டா வெட்டப்பட்டு ஊருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு ஏரிக்கு பக்கமா கண்டுபிடிக்கப்படுது. ஆனா இது ஆரம்பத்துல ஒரு கிரிமினல் கேஸா மட்டும்தான் கையாண்டு இருக்காங்க. இந்த படுகொலைக்கு காரணமா இருந்த 17 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுல 3 பேருக்கு தண்டனை குறைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. இதுல ஒருத்தர் சிறையிலேயே உயிரிழந்திருக்காரு. மீதமுள்ள 13 பேரை 2019ஆம் ஆண்டு எம்ஜிஆரினுடைய நூற்றாண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக அரசு விடுதலை செஞ்சிருக்கு. இந்த படுகொலை ஜனநாயகத்தின் ஒரு கருப்பு புள்ளியாதான் இன்றளவிலும் பார்க்கப்படுது.